கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள். வணக்கம் உறவுகளே, கால தரிசனம் நிகழ்ச்சியை நீங்கள் இன்றைய நாளிலும் பார்வையிட இருக்கின்றீர்கள். உண்மையான பார்வையோடு நடு நிலைமை தவறாது கால தரிசனம் நிகழ்ச்சி உங்களோடு இணைகிறது என்பது உங்களுக்கு தெரியும். சரி, நேரடியாகவே கால தரிசனம் நிகழ்ச்சிக்குள் நாம் உள் நுழைவோம். இலங்கை வலியுறுத்திய நிலைப்பாடு ஒன்றுக்காக ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறது என்றால் அதை நம்ப முடியுமா? நம்பித்தான் ஆக வேண்டும். ஜனாதிபதி ரணில் மீண்டும் மீண்டும் வலியுறுத்திய சித்தாந்தங்களும் தீர்வு திட்டங்களும் தான் ஐநாவில் இன்றைய அரசியலிலும் பேசு பொருளும் விவாத புள்ளியும் எல்லாமும். இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனத்துக்கு இடையிலான மோதல்கள் முற்றாக முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு அங்கு நிரந்தர அமைதியும் ஆக்கிரமிப்புகளும் தவிர்க்கப்படல் வேண்டுமாயின் இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனம் என்கின்ற இரு நாடுகள் மலர வேண்டும் என்று அண்மையில் வலியுறுத்தியிருந்தார் ஜனாதிபதி ரணில். சுதந்திர பலஸ்தீனம் மலர்ந்தால் பலஸ்தீனத்துக்கு என தனி இராணுவம் தோற்றம் பெறும். பலஸ்தீன இராணுவத்துடன் ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகள் கூட்டணிகளை, அதாவது நேட்டோ போன்று ஏற்படுத்தி கொண்டால் அது இஸ்ரேலின் இருப்பை கேள்விக்கு உட்படுத்தும். இன்று ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்கு நேட்டோ வழங்கும் இராணுவ உதவிகள் போன்று நாளை இஸ்ரேலுக்கு எதிராக பலஸ்தீன இராணுவத்திற்கு வெளிப்படையான உதவிகள் வழங்கப்பட்டால் தான் அழிந்து போவேன் அல்லது அமிழ்ந்து போவேன் என்பதுதான் சுதந்திர பலஸ்தீனத்தை இஸ்ரேல் தன் முழு பலத்தையும் ஒன்று திரட்டி எதிர்க்க காரணம். உலகின் உச்சபட்ச ராஜதந்திரமும் கருத்து தெரிவிக்க அசட்டு துணிவும் தேவையான இந்த விடயத்தில் இஸ்ரேல் அமெரிக்காவின் முகங்களை முறிக்காமல் அவற்றை நேருக்கு நேராக சந்தித்து சுதந்திர பலஸ்தீனத்தை வலியுறுத்திய வெகு சில தலைவர்களில் ரணிலும் ஒருவர். குறைந்தபட்சம் ஆயுதங்கள் தாங்கிய இராணுவத்தினர் அற்ற சுதந்திர பலஸ்தீனமாவது உருவாக்கப்படல் வேண்டும் என்பது ரணிலின் திருத்தப்பட்ட கொள்கையாக இருந்தது. அதுதான் இன்று உலகில் பல நாடுகளாலும் பொது தீர்வு திட்டமாக பரஸ்பரம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கொள்கையாகவும் இருக்கிறது. ஓர் ராஜதந்திர ரீதியாக முதிர்ச்சி மிக்க தலைவராக, அனுபவ ரேகைகளை தாங்கியவராக ரணிலை இந்த விடயத்தில் எத்தனை பாராட்டினாலும் அத்தனையும் தகும். ஆனால் இந்த விடயத்தில் ரணில் சொல்ல மறந்த அல்லது உணர மறுத்த கதையொன்றும் உள்ளது. ஜூத சித்தாந்தங்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்புகள் இன்று பலஸ்தீனர்களை எவ்வளவுக்கு எவ்வளவு வதைத்து எறிகின்றதோ, அதைவிட ஒரு மேலாகத்தான் பௌத்த சித்தாந்தத்தின் ஆக்கிரமிப்புகளால் ஈழத்தமிழர்கள் அனுபவித்த, அனுபவிக்கின்ற வேதனைகளும் உள்ளன. அவை வார்த்தைகளால் அளந்தெடுக்க முடியாதவை. அங்கு பலஸ்தீனர்கள், இங்கு ஈழத்தமிழர்கள். அது மத்திய கிழக்கு, இது தெற்காசியா. அங்கு ஜூத ஆக்கிரமிப்பு, இங்கு பௌத்த ஆக்கிரமிப்பு. அவ்வளவுதான் வேறுபாடு. மற்றும்படி வலி ஒன்றுதான், வதை ஒன்றுதான். தன் நாட்டிலுள்ள ஓர் இனக்குழுமம் நீதியை தேடி உழன்று கொண்டிருக்கையில் அதற்கு ஒரு நிரந்தர தீர்வை வழங்காமல் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டு நீதியை தேட தொடங்குவதெல்லாம் சுத்த அபத்தம். தமிழர்களுக்கு நீதியை வழங்கிவிட்டு தன்னையும் தன் நாட்டையும் சான்றாக காட்டி தன் விவாத புள்ளியை ரணில் காண்பித்திருப்பாராயின் மட்டுமே அது அவரது இதயத்தில் இருந்து வெளிவந்த வார்த்தைகளாக இருந்திருக்கும். இதுவே இன்றைய கால தரிசனம் தருகின்ற நிகழ்கால செய்தியாகவும் இருக்கிறது உங்களுக்காக. ஆம், அன்புக்குரிய உறவு நெஞ்சங்களே, இன்றைய கால தரிசனம் நிகழ்ச்சியும் உண்மையான பார்வையோடு நாம் எமது நேர் நோக்கை தந்திருந்தோம். கால தரிசனம் நிகழ்ச்சி சம்பந்தமான உங்கள் கருத்துக்களையும் எதிர்பார்க்கின்றோம். அன்புடன் உங்களை நாம் கேட்டுக்கொள்கின்றோம். ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்கள். மீண்டும் மற்றுமொரு உண்மையான நடு நிலைமை துணிவோடு கால தரிசனம் உங்களை சந்திக்கும். அன்புடன் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள்.